ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ சமீப காலமாக எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டுருக்கு. இன்ஸ்டாலேயே நிறைய பேர் பர்சனலாக மெசேஜ் பண்ணுறாங்க. யாருக்குமே ரிப்ளை பண்ண முடியல, ஏன்னா என்னோடய ஒர்க் அந்த மாதிரி. ஸோ அதனால் கோச்சிக்க வேண்டாம். ஃபோன் காலும் எடுக்க முடியாது, ஃபோன் மெசேஜும் பார்க்க முடியல. அந்தளவுக்கு ரொம்ப ப்ரெஷராக போயிட்டுருக்கு எனக்கு ஒர்க்கு. ஸோ இதில் வந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சேவலுக்கு லட்டி வச்சிருக்கு, இந்தந்த இடத்துல லட்டி வச்சிருக்கு, இது எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இதுக்கு என்ன மெடிசன்? இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா சேவலுக்கு கட்டி வந்திருக்கு, இந்த கட்டியை எப்படி சரி பண்ணுறது, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ கட்டிக்கும் லட்டிக்கும் உள்ள வித்தியாசம், இது எதனால் வருது, இது எதனால் வருது, கட்டி எதனால் வருது, லட்டி எதனால் வருது, வந்ததுக்கப்புறம் இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத பற்றி இன்னைக்கு ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். அதோட ரொம்ப முக்கியமான விஷயம், வீடியோட கடைசியில் ஒரு முக்கியமான வியாதியை பற்றி நான் சொல்ல போகிறேன். இதுவும் கிட்டத்தட்ட கட்டி மாதிரி தான், ஆல்மோஸ்ட் ஒரு கேன்சர் கட்டி மாதிரி இது. இந்த மாதிரியான வியாதி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக தான் வரும். மேக்சிமம் எனக்கு தெரிஞ்சு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பீப்புளுக்கு இந்த வியாதியை பற்றி தெரியாது. ஆனால் நிறைய பேர்கிட்ட, ஒரு சிலர்கிட்ட இந்த மாதிரியான சேவல்களும் இருக்கும், இந்த மாதிரி ப்ராப்ளம் அந்த சேவல் பெட்டைகள் இருக்கும். பட் தெரியாது, தெரியாமல் வேறு ஏதோ ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுவாங்க. இது ரொம்ப கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு கேன்சர் மாதிரி. இந்த ப்ராப்ளம் யாரோட சேவல் கோழிகளுக்கும் வரக்கூடாதுன்றதை வேண்டிக்கிறேன். ஒரு காலத்தில் என்னோட சேவலுக்கு இது வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் ஆப்ரேட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இந்த பிரச்சனை எங்களுக்கு. ஸோ அதனால் இந்த பிரச்சனையை பற்றி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். அதுக்காக ஸ்ட்ரைட்டாக நீங்கள் லாஸ்ட்டுக்கு போயிடாதீங்க, ஃபஸ்ட்லேருந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கிளியராக பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு எதன் எதுக்கு என்னென்ன வித்தியாசம், என்ன மருத்துவம், எப்படி கையாளணுன்றதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆல்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா லட்டிக்கும் கட்டிக்கும் உள்ள வித்தியாசம். லட்டின்றது பார்த்தீங்கன்னா எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி அடிபட்டு குத்து வாங்கி ஏதோ ஒரு பிரச்சனைனால அந்த ஸ்கின் ஓப்பன் ஆயிடுச்சுனால, களத்தில் முள் அடிச்சிருக்கலாம், இல்லை வேற ஏதோ ஒரு விஷயத்தை யாராவது அடிச்சிருக்கலாம், வண்டி ஏற்றிருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்துல அந்த சேவல் கோழியோட ஸ்கின் ஓப்பன் ஆயிடுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக வெளியில் இருக்கிற காற்று உள்ளே போக ஆரம்பிச்சிடும். அந்த காற்று உள்ளே போச்சுனாலே என்ன ஆகும்னா ஒரு கெட்ட பாக்டீரியாவை உருவாக்கி ஒரு கெட்ட நீரை உருவாக்கிடும்.
அதை கரெக்டாக ஆன்டிபயோட்டிக் கொடுத்து அந்த கிருமிகளை கொன்று அந்த அந்த காயத்தை ஆற்றிட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. அதை கொஞ்சம் கண்டுக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் இந்த பொட்டை இது சேவல் மெரிக்கும் போது கிழிச்சிடும் முள், இந்த மாதிரி ப்ராப்ளத்துலேயும் வரும். ஸோ இந்த மாதிரி கண்டுக்காமல் விட்டுட்டாங்கன்னா இது ஒரு லட்டியாக ஃபார்ம் ஆகிடும். லட்டினா இந்த தேங்காய்க்குள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா பூ இருக்கும் பாருங்க, இந்த மாதிரி ஒரு பூ வந்து உள்ளுக்குள்ளே உருவாயிடும். இதை வந்து கரெக்டாக ஆப்ரேட் பண்ணி அப்புறப்படுத்தணும். இதுக்கு மெடிசன்ஸ் எதுவுமே கிடையாது, ஒன்லி ஆப்ரேஷன் மட்டும்தான். ஓகேங்களா? இந்த லட்டிக்கு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த களத்தில் வந்து குத்து வாங்கிடும் சேவல். களத்தில் பார்த்தீங்கன்னா மொதல் தண்ணி இல்லை ரெண்டாவது தண்ணியில் குத்து வாங்கிடும். குத்து வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி ஸ்டார்டிங்லேயே குத்து வாங்கிட்டு ஒரு பதினஞ்சு பதினெட்டு நிமிஷம் தொடர்ந்து பறக்குதுன்னும் போது அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா சேவல் உடல் ஹீட் ஆகிறதுக்கும் வெளியில் இருக்கிற காற்று அந்த ஸ்கின்குள்ளே போகிறதுக்கும் நிறைய கிருமிகளை உருவாக்கி விட்டுரும். ஸோ அப்போது அங்கே சேவலை பனாய்க்கிறவர் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த குத்து வாங்கின இடத்த பிடிச்சி அமுக்கி உள்ளே இருக்கிற கெட்ட நீரெல்லாம் எடுத்து வாய் வச்சு உறிஞ்சி அந்த புது ரத்தம் வெளியே வர அளவுக்கு உறிஞ்சிட்டு இருக்கணும். அந்த ஏற்கனவே உள்ளுக்குள்ளே இருக்கிற புது ரத்தம் வந்து வெளியே வரணும். வந்ததுக்கு அப்புறம் தான் ஓகே பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் க்ளோஸ் பண்ணி தையல் போடணும். இப்போ சும்மா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சும்மா ஒரு பேருக்குன்னா வாய் வச்சு உரியிறாங்களே தவிர கரெக்டாக உள்ளே இருக்கிற அந்த பிளட்டை வந்து சக் பண்ணி எடுக்கிறது கிடையாது. ஸோ அப்படி எடுக்காமல் விட்டுட்டாங்கன்னா என்ன ப்ராப்ளம் ஆகும்னு பார்த்தீங்கன்னா சரியாகவும் தையல் போட மாட்டாங்க, க்ளோஸ் ஆகிற மாதிரி சும்மா ஒரு ரெண்டு ஸ்டிச்சு போட்டுட்டு கேப் விட்ருவாங்க சைடில். அந்த கேப்புக்குள்ளே ஏர் போகும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த கிருமிகள் உருவாகி லட்டியை ஃபார்ம் பண்ணி விட்டுரும் சேவலுக்கு. இப்போ இன்கேஸ் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், பிஞ்சோட்டியில் ஒரு முள் வாங்கிருச்சு. அந்த முள் வந்து தையல் போட்டு விட்டுட்டாங்க, சாக்கா அடிச்சு விட்டுட்டாங்க, சரியாக போடலை, காற்று உள்ள ஃபார்ம் ஆயிடுச்சு, சரியாக உறிஞ்சி எடுக்கலை, கெட்ட நீரும் உருவாயிடுச்சு அப்படின்னும் போது ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மண்டையோட ஷேப் மாறிடும். அப்படி கூரை குப்பி லைன் மாதிரி மூஞ்சி தெரியும் பார்க்கறதுக்கு. நல்ல ரவுண்டாக அழகாக இருந்த முகம் வந்து இப்போ குப்பி முடி முளைச்ச மாதிரி ஒரு மாதிரி வடிவமாக இருக்குதுன்ட்டு நம்ம யோசிப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளுக்குள்ளே அந்த தேங்காய் பூ மாதிரி லட்டி இருக்கும். ஸோ இதை வந்து கரெக்டாக அப்புறப்படுத்திட்டு உள்ளுக்குள்ளே ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டு உடம்புல நீங்கள் ஆக்சிடெட்ராசிலினே கொடுக்கலாம். உள்ளுக்குள்ளே கொடுத்துட்டு அந்த இடத்த கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு பீட்டாடைன் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிவிடுங்க மறுபடியும். எனக்கு தெரிஞ்சு ஸ்டிச் பண்ணாமல் விட்றதே கூட பெஸ்ட்டு. ஓப்பனில் விட்டுட்டு அப்பப்போ வந்து ஆன்டிபயோட்டிக் போட்டு க்ளீன் பண்ணிட்டே இருங்க. அந்த பீட்டாடைன் ஃபோட்டோ கூட போடுற பாருங்க, இந்த பீட்டாடைன் போட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளுக்குள்ளே ஒரு தோல் வளர்ந்து மூடிடும். ஸோ நம்ம மூடி தையல் போகிறத விட ஆட்டோமேட்டிக்காக இயற்கையாக தோல் வளர்ந்து மூடும்போது கூடுதலான ஆரோக்கியமாக இருக்கும். இது வந்து லட்டி, அதாவது குத்து வாங்கி கிழி வாங்கி வண்டியில் அடிபட்டு ஏதோ ஒரு வகையில் ஸ்கின் ஓப்பன் ஆகிறது லட்டி. ஸோ இந்த கட்டி பார்த்தீங்கன்னா சேவல் கோழிங்க மேலேருந்து குதிக்கும், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா டப்னி எப்போ கால் கோத்து அடிச்சுக்கும்.
ஏதோ ஒரு இடத்துல ஒரு வீக்கம், ரத்தக்கட்டுன்னு சொல்லுவாங்க, வீக்கம் வந்துருச்சுனாலே இது வந்து கட்டி மாதிரி தெரியும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பீட்டாடி சாரி ஐஜி பெயின் யூஸ் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு ஐஜி பெயினை விட மோஸ்ட் பவர்ஃபுல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மர குடி எண்ணெய். இந்த தென்னை மர குடி எண்ணெய் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்கேஸ் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிற, சேவலோட தொடப்பகுதியில் ஒரு வீக்கம் வந்துருச்சு, முட்டிக்கு மேலே வீக்கம் வந்துருச்சுன்னும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, அது ஃபஸ்ட்டு லட்டியா இல்லை கட்டியான்னு நீங்கள் ட்ரை பண்ணணும். கல் மாதிரி இருந்துச்சுனாலே அது லட்டி, கொல கொல கொலன்னு இருந்துச்சுன்னா அது கட்டி. மேக்ஸிமம் நீங்கள் அதையும் ஆப்ரேட் பண்ணலாம். பட் ஆப்ரேட் பண்ணியும் உள்ளே வந்து எதுவுமே இல்லை, நீர் மட்டும்தான் வருது, லட்டி இல்லை அப்படின்னும் போது ஆக்சுவலாக ஆப்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு சிரஞ்சி வச்சு குத்தி அந்த கெட்ட நீர்லாம் வரும், அதெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு லட்டி இருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், தொடும்போதே ஒரு மாதிரி கல் மாதிரி உருளையாக தெரியும். அப்படி இல்லை ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்கு, ஆனால் வீக்கம் இருக்குது, தாங்கி தாங்கி நடக்குதுன்னும் போது நீங்கள் என்ன பண்ணலாம்னா, அந்த முடியெல்லாம் எடுத்துருங்க, கட் பண்ணி ஷேவ் பண்ணிவிடுங்க. தொடையில இருக்கிற முடியை எடுத்துட்டு ஒரு காட்டன் துணி, நம்ம கட்டு கட்டுற துணியை வச்சு சும்மா ஒரு ரெண்டு ரோ அப்படி சுற்றிட்டு முடி போட்டுருங்க. போட்டுட்டு தென்னை மர குடியனையை நல்லா சூடு பண்ணிவிடுங்க, கொதிக்கிற அளவுக்கு. அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆற விடுங்க. எல்லாம் சூடு கை வைக்கிற பதத்துக்கு வரும்போது அந்த துணி மேலே தடவி விடுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா எண்ணெய் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தென்னை மர குடியெண்ணெய் போட்டு நல்லா தேய்ச்சிருவாங்க. தேய்ச்சதுக்கப்புறம் யூஸ் கிடையாது. அந்த எண்ணெயை வந்து அப்படியே தடவி விடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த துணி எதுக்கு கட்டுறோம்னா அந்த துணியில் வந்து அந்த எண்ணெயை பிடிச்சி வச்சுக்கும். அப்போ பிடிச்சி வச்சுக்கும் போது அந்த துணியில் இருக்கக்கூடிய எண்ணெய் பார்த்தீங்கன்னா வழிஞ்சி போகாமல் ஸ்கின்குள்ளே அப்படியே டைரெக்டாக இறங்கும். இறங்கும்போது உள்ளுக்குள்ளே இருக்கிற ரத்தக்கட்டு கரைய ஆரம்பிக்கும். இது வந்து தினமும் பண்ணணும். ஆனால் ரெண்டு நாள் பண்ணிட்டேன், மூணு நாள் பண்ணிட்டேன்னு கரையிற வரைக்கும் பண்ணுங்க. அது கட்டின்னு தெரிஞ்சா, ரத்த கட்டுன்னு தெரிஞ்சா மட்டும் இதை பண்ணுங்க. ரத்த கட்டி இல்லை கொல கொலன்னு இருக்கு, நீர் கட்டி மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் சிரஞ்சி போட்டு உறிஞ்சி எடுத்துடலாம். உறிஞ்சி எடுத்துட்டு நல்லா அழுத்தி ஃபுல்லாக பிதுக்கி எடுத்துட்டு ஷேக் அடிச்சு விட்ருங்க. குண்டா இருக்குதுன்னா அது வந்து லட்டியாக தான் இருக்கும். ஸோ இதோட ரெண்டுத்தோடைய வித்தியாசம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். அது வந்து கால் க கால் விரலில் வரலாம், இந்த ரத்தக்கட்டு தொடையில் வரலாம், கழுத்தில் வரலாம், எந்த இடத்துல வேணாலும் வரலாம், ரெக்கைக்கு உள்பக்கம் கூட வரும். ஸோ அது லட்டியா கட்டியான்றதை நீங்கள் கரெக்டாக கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது பண்ணுங்கள். கொல கொலன்னு நீர் கட்டி மாதிரி இருந்தால் நீங்கள் லைட்டாக பிளேடில் ஒரு பக்கம் அமுக்கிட்டு லைட்டாக சின்னதாக கீறிட்டு பிதுக்கி எடுத்துருங்க, வந்துடும். ஸோ இதுதான் வந்து ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்டுருக்கிறது இதுதான், நான் லட்டி வந்துருச்சுனே, கட்டி வந்துருச்சுனே, இதுக்கு என்ன மருத்துவம், இதுக்கு என்ன மருத்துவம். லட்டின்னு வந்துட்டாலே உள்ளுக்குள்ளே ஜஸ்ட் ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டு ஆக்சிடெட்ராசின் க்ரீன் கலர் பாட்டில் சைடில் காட்டுறேன் பாருங்கள். இந்த பாட்டிலில் இருக்கிற ஒரே ஒரு எம்எல் வாய் வழியாகவே கொடுங்க, தப்பு கிடையாது. கொடுத்துட்டு அந்த இடத்த ஆப்ரேட் பண்ணி ஃபுல்லாகவே அந்த லட்டி எல்லாமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணுறதுக்கு தெரியல, பயமாக இருக்குதுன்னா அப்படியே விட்டுருங்க, ஓப்பன்லேயே விட்டுருங்க.
பீட்டாடைன், அது ஆல்ரெடி ஃபோட்டோ போட்டிருப்பேன், இருந்தாலும் மறுபடியும் போடுறேன் பாருங்கள். இந்த பீட்டாடைனை வாங்கி பஞ்சில் தொட்டு நல்லா பஞ்சை நனைச்சிட்டு சொட்ட சொட்ட நனைச்சிட்டு இதை அப்படியே அந்த காயமாகிற இடத்துக்குள்ளே அந்த பஞ்சை வச்சுட்டு மேலே ஒரு கட்டு போட்டுருங்க. ஸோ கிருமி உருவாகாது, சூப்பராக சீக்கிரமாக ஸ்கின் வளர்ந்து ரெடி ஆகிடும். இதை வந்து டெய்லி ட்ரெஸ்ஸிங் மாதிரி பண்ணணும். உங்களுக்கு காலையில் டைம் கிடச்சா காலையில் அந்த காட்டனை எடுத்துகிட்டு மறுபடியும் அதே மாதிரி பீட்டாடைன் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கட்டு போட்டு விடுங்க. மண் படாத அளவுக்கு, மண் இருக்கல் மண் இல்லாத கூண்டில் கொஞ்ச நாள் நிறுத்தி வைங்க. ஸோ இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக ஸ்கின் வளர்ந்துடும். ஸோ லட்டி வந்து கிளியர் ஆகிடும். இது எங்கே வந்தாலும் சரி, பின் சோட்டியில் வந்தாலும், தொடையில் வந்தாலும், இல்லை நெஞ்சு எலும்பில் வந்தாலும் சரி, எந்த இடத்துல வந்தாலும் இந்த லட்டியை இப்படி தான் நீங்கள் ரிமூவ் பண்ணணும். கட்டிக்கு தென்னை மரக்குடி எண்ணெய் பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. ஐஜி பெயின் அது இது நிறையா இருக்குது, பட் அதை விட ஐமேக்ஸ் அப்படிலாம் போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு தென்னை மரக்குடி எண்ணெய் பெஸ்ட்டு. போட்டு நல்லா ஃபஸ்ட்டு மசாஜ் பண்ணிவிட்டு நீவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா மசாஜ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் துணியை கட்டிட்டு அது மேலே எண்ணெயை வந்து நல்லா அப்படியே எப்படி சொல்கிறது, சொத சொதன்னு தடவி விடுங்க. அது உள்ளுக்குள்ளே இறங்கணும். அந்த துணி அதுக்கு தான் கட்டுறோம், வெளியே வராமல் இருக்கிறதுக்கு. அது உள்ளுக்கு ஸ்கின்குள்ளே இறங்கும் போது சீக்கிரமாக அந்த ரத்த கட்டு சரியாகும். முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ எடுத்து ஷாக் அடிச்சு விட்டுட்டே இருங்க. எண்ணெய் தடவி ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறம் எடுத்துட்டு சுடுதண்ணி நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் கொதிக்கிற மாதிரி இருந்தால் கூட ஓகே தான். எடுத்து அப்படியே மேலேருந்து கீழ் வாக்கமாக ஊற்றி துணி போட்டு இது பண்ணிங்கனாலே ஷாக் அடிக்கிற மாதிரி பண்ணாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த ரத்த கட்டு போயிடும். ஸோ இப்போ இந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் விஷயம் ஆல்ரெடி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, கேன்சர். கிட்டத்தட்ட கேன்சர் கட்டி மாதிரி தான் அது. நிறைய பேர் இதை வந்து பார்த்துருப்பீங்க, பட் இதுக்கு தவறான மருத்துவம் தான் ஆல்மோஸ்ட் எல்லா குரூப்லேயுமே சொல்லியிருக்காங்க. ஒரு சில குரூப்பில் நான் இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டு ஒரு சேவல் வந்துச்சு, ஒரு பெட்டையும் வந்துச்சு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த ட்ரிபிள் பாடி டபுள் பாடியில் இருக்கிற சேவல் கோழிங்களுக்கு தான் இந்த பிரச்சனை வரும். இதை வந்து நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுக்கு ஐஜி பெயின் தடவுங்க, இது பண்ணுங்க, அந்த இடத்துல ஷேக் அடிச்சு விடுங்க. இந்த கட்டி எந்த இடத்துல வரும்ன்றதை நான் கரெக்டாக சொல்கிறேன் பாருங்க. சேவலுடைய இப்போ ஒரு பெட்டை மஸ்துக்கு வந்து முட்டை வைக்கிறதுக்கு மெரி வாங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பார்க்கும்போது நம்ம தோரணையில் கரெக்டாக கண்ணில் மாட்டுறது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அதோட மடி நல்லா அந்த மடி இறங்கியிருக்கும் முட்டை வைக்கிற பொட்டைங்களுக்கு. இது என்கிட்ட இப்போ ஃபோட்டோ இல்லை. முட்டை வைக்கிற பொட்டைங்க வந்து மடி இறங்கியிருக்கும். இந்த மடி இறங்குனது பார்த்தீங்கன்னா எப்போவுமே இப்படியே தான் இருக்கும். என்ன நினச்சிப்பாங்கன்னா பொட்டைக்கு வந்து கொழுப்பு அடைச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மருத்துவம் பண்ணுவாங்க, நெல் கொடுப்பாங்க, அது கொடுப்பாங்க, இது கொடுப்பாங்க. பட் அது என்னன்றது பார்க்கணும். தொடும்போது கொல கொலன்னு இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. கல் மாதிரி இருந்துச்சுன்னா அந்த நான் சொல்கிற அந்த கேன்சர் கட்டி தான். ஸோ கொழுப்பு வந்து கல் மாதிரி இருக்காது. இதே தான் அப்படியே சேவலுக்கு இருக்கும். அப்படியே முட்டை வைக்கிற பொட்டை மாதிரி அந்த மடி பிங்க அந்த வாலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த மடி இவ்வளோ பெருசு இறங்கியிருக்கும், குண்டா பெருசாகவே தெரியும் எப்பவுமே. இது வந்து நம்ம சேவலுக்கு ஒரு ஃபோட்டோ காட்டுறோம் பாருங்க, இந்த சேவலுக்கு தான் இருந்துச்சு. இதை வந்து நம்ம மாடுன்னு தான் சொல்லுவோம் இந்த சேவலை. ஏன்னா இது வந்து ட்ரிபிள் பாடியில் இருக்கும்.
இது என்னடா இது இந்த மாதிரி இருக்குது, ஒருவேளை கொழுப்பு அடைச்சிக்கிச்சோன்னு சொல்லிட்டு நமக்கு அப்போ ஆரம்ப காலத்தில் நானும் ஷேக்கா அடிக்கிறது, பெட் சேவலை வந்து ரிங்கில் போட்டு தீனியே வைக்காமல் வெறும் நெல்லாவே கொடுக்குறது, தண்ணி மட்டும் வைக்கிறது, இப்படியெல்லாம் பண்ணி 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 சேவல் உடம்பு இறங்குச்சே தவிர அந்த கட்டி அந்த மடி வந்து குறையல. என்ன இது இந்த மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன தான் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சரி கத்தி வச்சு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேவலை எடுத்து ஆப்ரேட் பண்ணுறோம். அதை ஓப்பன் பண்ணதுமே உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜவ்வரிசி பார்த்துருப்பீங்க எல்லாமே, முதல் நாள் நைட்டு தண்ணியில் போட்டுட்டு மறுநாள் காலையில் எடுத்து பார்த்தா எப்படி இருக்கும், குண்டு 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 குண்டா எல்லாமே அப்படியே முத்து முத்தாக இருக்குது. அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே அப்படியே ஃபார்ம் ஆகிருக்குது ஃபுல்லாக. ஒரு திராட்சை கொத்து மாதிரி, ஒரு பத்து திராட்சை கொத்து ஒன்றா வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. அந்த கருப்பு திராட்சை, பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கருப்பு திராட்சையில் ஒரு கால் பாகம் சைஸுக்கு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி கொத்தாக இருக்குது உள்ளுக்குள்ளே. இது மொ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கேன்சர். ஸோ அதை ஓப்பன் பண்ணி எடுக்கும்போதே அந்த சேவல் நம்ம கிட்ட கையிலேயே இறந்து போயிடுச்சு. ஏன்னா இதுக்கு வந்து ஆப்ரேட்டும் பண்ண முடியாது, வெளிப்பகுதியில் மருத்துவமும் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு சேவல் உங்ககிட்ட இருக்குது, எப்பவுமே சேவலுக்கு மடி இறங்கி இருக்கு, எப்பவுமே பொட்டைக்கு மடி இறங்கி இருக்கு, ஆனால் கல் மாதிரி இருக்குதுன்னா இது இந்த ப்ராப்ளம் தான். இந்த மாதிரி பெட்டைகள் சேவல்கள் முட்டை வைக்காது. சேவல் மெரிச்சாலும் அதோட இடம் கரெக்டாகவே படாது. ஏன்னா அந்த குண்டா இருக்கிறதுனால அது இங்கேயே லாக் ஆகிடும். அந்த ஸ்பாம் போகிற இடம் கரெக்டாக ஃபார்ம் அந்த இடத்துல டச் ஆகாது. ஸோ சேவல் ப்ரீடுக்கு செட் ஆகாது, சண்டைக்கு உதவாது, எதுக்குமே உதவாது. பெட்டைகள் கம்பல்சரி எப்போவுமே முட்டைக்கு வராது. இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு அறுத்து சாப்பிட்ற பழக்கம் இருந்தால் அதை பண்ணிடுங்க. இல்லைன்னா கண் எதிர் தெரியாமல் யாருக்குன்னா கொடுக்கணுன்னா கொடுத்துருங்க, கறி கடை கொடுக்குறதா கொடுத்துருங்க. இது வந்து சீக்கிரத்தில் சரி ஆகாது. எனக்கு தெரிஞ்சு கறி கடை கொடுக்குறது கூட வேஸ்ட்டு தான். ஏன்னா அந்த ஆல்ரெடி ப்ராப்ளம் இருக்கிறதுனால அது ஏதோ ஒரு ப்ராப்ளம் சாப்பிட்றது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, சாப்பிட்றதுக்கு உகந்த பொருளாக இருக்காது. அதனால் விட்டுருங்க அவரை ஃப்ரீயாக. நம்மக்கிட்ட இருந்து நம்ம ஆப்ரேட் பண்ணி பார்த்தனால தெரிஞ்சு அதுக்கப்புறம் இது எதுவுமே வரலை. ஸோ இது எதனால் வருதுன்னு உங்களுக்கு சொல்லணும்ல. இது எதனால் வருதுன்னா நம்மளோட ஃபால்ட்டுனால தான் வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ட்ரிபிள் பாடி டபுள் பாடி இருக்கிற சேவல் ஒரு பொதுவாகவே ஒரு சேவல் டப்புனி பார்க்குறீங்க அப்படின்னும் போது அது கரெக்டான எடையில இருக்கணும். மூணு கிலோ, ரெண்டே முக்கால் கிலோ, ரெண்டரை கிலோவில் தான் இருக்கணும். அப்போ தான் பறக்கிறதுக்கும் லேண்டிங்கும் தோதாக இருக்கும். இது நல்லா நாலு கிலோ அஞ்சு கிலோ அப்படிலாம் இருக்கும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வயசான பிரீடர் ஆறு கிலோ ஏழு கிலோலாம் கூட இருக்கும் ஒரு சேவல். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பெருமைக்குனா சும்மா அது எதுக்குன்னா டோன் ஆகிடும். இல்லைன்னா டப்புனி பார்ப்பாங்க, பாதி வரீங்களா என் சேவல் ட்ரிபிள் பாடி, அப்போ கூட எவ்வளோ ஹைட்டு பறந்து அடிக்குது பாருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விடுவாங்க. அப்படி விடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா லேண்டிங்கில் விழும்போது தரையில் அந்த கட்டா இடித்து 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 என்ன ஆகிடும், அந்த இடம் உள்ளுக்குள்ளே கண்ணி போயிடும். ஏன்னா கரெக்டாக வெயிட் அதிகமாக இருக்கிறனால லேண்டிங் இருக்காது. பொத்து பொத்து பொத்துன்னு விழும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அது அந்த கட்டாவோட அடிப்பகுதி, அந்த ஆசன வாய்க்கு பின்பகுதியில் ஒரு எலும்பு இருக்கும். அந்த இடத்துல தான் அப்படியே தரையில் விழுந்து விழுந்து எழுந்துக்கும். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த சதையெல்லாம் கண்ணி போய் உள்ளுக்குள்ளவே கெட்டு போய் வெளியே வரத்துக்கு வாய்ப்பு இல்லாமல் அப்படியே அது கேன்சர் கட்டியாக மாறிடும். இதே தான் பெட்டைங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, பெட்டை டோன் ஆயிடுச்சுன்னா அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க, பறக்கட்டும் பறக்கட்டும் பறக்கட்டும்னு சொல்லிட்டு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பார்க்கலாம். அதை ஒரு தண்ணி ரெண்டு தண்ணிக்கெல்லாம் பறக்க வர்ற ஆளுங்கெல்லாம் இருக்கிறாங்க பொட்டைகளை. பாத்தியா என் லைனேஜ், இதெல்லாம் வந்து ஒரு தற்பெருமை. என் லைனேஜ் பொட்டை பார்த்தியா என்ன அடி, மூணு தண்ணியில் நாலு தண்ணியை பறந்தாலும் ஓடாது, அப்படியே நிற்குது பார்த்தியா, பொத்து பொத்துன்னு விழும் பொட்டை. விழுந்து விழுந்து அந்த மடி இறங்குற இடம் அடிபட்டு சதை கண்ணி போய் கேன்சராக கேன்சராக மாறிடும். இது வந்து நாளை போக்கில் உள்ளுக்குள்ளே அப்படியே கொத்து கொத்தா ஜவ்வரிசி மாதிரி உருவாகி அந்த இடமே கெட்டு போயிடும். அப்படி ஆயிடுச்சுன்னா அது பிரீடுக்கும் உதவாது, எதுக்குமே உதவாது, சாப்பிட்றதுக்கு கூட உகந்த பொருளாக இருக்காது. அதை வந்து அப்படியே நீங்கள் விட்டுறணும், அதுவே வளர்ந்து வயசாகி சாகட்டும் இல்லை ஏதோ ஆகட்டும்னு சொல்லிட்டு. மற்றபடி இந்த ஒரு விஷயம் யாருக்கும் வரக்கூடாதுன்னு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன். ஏன்னா ரொம்ப மோசமான ஒரு இடம், ப்ராப்ளமான இடம் இது. மேக்சிமம் டோன் ஆகும்போது தடுக்க பாருங்கள். டப்புனி பார்க்குறீங்களா, அதுக்கான ப்ராப்பரான வெயிட் இருக்கணும், ப்ராப்பரான ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் கொடுத்து டப்புனி பாருங்கள். லேண்டிங் இல்லையா, பொத்துன்னு விழுதா எடுத்துடுங்க சேவலை. விழுந்து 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 அது பறந்துச்சுனாலே இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இதை அவாய்ட் பண்ணணும்னா நீங்கள் ப்ராப்பராக அதுக்கு உட உடலுக்கு தேவையான ஃபிசிக்கல் எல்லாமே கொடுத்து, உணவுகளை கொடுத்து, லேண்டிங் கரெக்டாக கால் வச்சு நிற்குது, முட்டி படலாம், தப்பு இல்லை, முட்டியில் பட்டுக்கிட்டு நிமிந்து எழுந்து எழுந்து இன்னும் களம் பறக்கலாம். பட் இடுப்பு கட்டால பேலன்ஸ் பண்ணி விழுதுனாலே அந்த சேவலை எடுத்துருங்க, டப்புனி பார்க்காதீங்க. பெட்டையாக இருந்தாலும் உடனடியாக தடுத்து விட்டுருங்க. சேவல் கோழிகளை ஆரோக்கியமாக பார்த்துக்குங்க, அது நம்ம கையில் தான் இருக்குது. வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.